சித்தி நான் போடுறேம்மா காஃபி, நீ தள்ளி நில்லு அப்படின்னா, இல்லை நானே போடுவேன், நீ எந்த ஹெல்ப்பும் எனக்கு பண்ணக்கூடாது, வாயை மூடிட்டு நில்லுன்னு சொல்கிறா. சித்தியும் அமைதியாக நிற்கிறாங்க. சுகருக்கு பதிலாக பக்கத்தில் இருந்த மைதா மாவை எடுத்து கொட்டி நல்லா கலக்கிறா. இது சித்தி பார்க்குறாங்க. இன்னுமா அதை ஏமா எடுத்து கலக்கிற அப்படின்னா, நீ வாயை மூடிட்டு நில்லு, எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறா. எனக்கு காஃபி வேணாமா, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் போடுன்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்த உடனே சித்தி அதுக்கப்புறம் 2 காஃபி எடுத்துட்டு போறா. ஒன்று அபூர்வாக்கும் ஒன்று சாரதாக்கும் கொடுக்குறா நட்சத்திரா. சித்தி சைகை பண்றாங்க அபூர்வாக்கு குடிக்காதுன்னு சொல்லிட்டு. அபூர்வா எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஒரு வாயை குடிக்கிறாங்க இந்த சாரதா. உடனே கம்மு மாதிரி ஒட்டிக்குது, ஓப்பனே பண்ண முடியல வாயை. இந்த நட்சத்திரா என்ன மம்மி பேசுனியா அப்படின்னு கேட்க, அபூர்வா சாரதாவை பார்த்து, ஆமா அண்ணி, என் பொண்ணு நட்சத்திரா ககனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறா, நான் கூட ஆசைப்படுறேன், நீங்களும் சம்மதிக்கணும், அப்புறம் ககனையும் சம்மதிக்க வச்சுட்டீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு விருப்பம் இல்லைன்னா கூட நம்ம எல்லாம் சேர்ந்து யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, பாவம் சாரதால வாயே திறக்க முடியல, கம்மு மாதிரி ஒட்டிட்டு இருக்கு அந்த காஃபி குடிச்சதுல இருந்து. ஓஹோன்னு தலையாட்டுறாங்க. யாரும் அது பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்லை. உடனே சித்தியோ சாரதா பார் மௌனமா இருக்கா, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தானே, எப்படி ககனை சம்மதிக்க வைக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு, நாம எப்படி கல்யாணத்தை செய்யலான்னு யோசிக்கலாம் வாங்க, சாமர்த்தியமா கூட்டிட்டு வந்துடுறாங்க வெளியில.
ககன் யாருக்காகவோ வெயிட் பண்ணுறாரு ஹோட்டல் பார்ல. நட்சத்திரா ககனை பார்க்க அங்கே போய், இந்த மாதிரி நானும் எங்கள் அம்மா அப்புறம் மருதாணி சித்தி 3 பேருமே உங்கள் வீட்டுக்கு போய் கல்யாணத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி, யாரோட கல்யாணம் அப்படின்னு நக்கலாக ககன் கேட்க, நம்ம கல்யாணம் மாமா அப்படின்றா. நம்ம கல்யாணமா அவங்க ஒத்துக்கிட்டா போதுமா, உங்கள் அப்பா ஒத்துக்கலையா அப்படின்னா, எங்கள் அப்பாவை எங்கள் அம்மா சமாளிச்சுப்பாங்க அப்படின்றா. உங்கள் அம்மா என்னத்தை சமாளிக்கிறது, அவர் தான் இங்கேயே இருக்காரு, நம்ம வா டைரெக்டாக போய் கேட்டலாம் அப்படின்னு இழுத்துக்கிட்டு போறாரு. இவ கெஞ்சுறா, வேண்டாம் மாமா வேண்டாம், எங்கள் அப்பாவை எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க, வேண்டாம் வேண்டான்னு கெஞ்சுறா. சார் என்ன அவளை விட்டுட்டு இவர் மட்டும் போய் சரத்சந்திரா அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே சரத்சந்திரா பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்றாரு, நம்ம அப்புறம் மீட் பண்ணலாம், இது பர்சனல் விஷயம் அப்படின்னு சொல்ல அவங்கெல்லாம் எந்திரிச்சு போயிடுறாரு. என்ன சரத்சந்திரா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, என்ன தைரியம்டா உனக்கு, என்ன எப்படி இருக்கேன்னு கேட்கறதுக்கு கூடவா தைரியம் வேணும், சரி என் கால் கழுவத்துக்கு நீ ரெடியாக இருக்கியா அப்படின்னு ககன் கேட்க, என்னடா பைத்தியம் மாதிரி பேசுகிற, நான் எதுக்குடா உன் காலை கழுவணும், ஏன்னா உன் பொண்ணு என்னை காதலிக்கிறா, நான் கல்யாணத்துக்கு ஓகே சொன்னால் அந்த கல்யாணத்தில் நீ என் காலை கழுவணும்ல அப்படின்னு கேட்க, என் பொண்ணு பூமியை நீ சுற்றி சுற்றி வந்த, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், நீ வாழ்நாள் முழுவதும் அவளை நினச்சி நீ கடைசியில் நாய் சாவுதான்டா சாவ அப்படின்னு சரத்சந்திரா சொல்ல, நாய் சாவு நாய் தான் சாவும், அது நீ தான் சரத்து அப்படின்றாரு.
என்ன காதலிக்கிறது உன் தத்து பொண்ணுன்னு நினைச்சிட்டியா? உன் சொந்த பொண்ணு. இது இல்லாம உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? நேத்து அவ உயிருக்கு போராடிட்டு இருந்தாளே அது எனக்காக தான். நான் காதலிக்கலன்னு தெரிஞ்ச உடனே அவ தற்கொலைக்கு முயற்சி பண்ணா அப்படின்னு சொல்ல ஷாக்கான சரத்சந்திரா உடனே கோவம் வந்து எந்திரிச்சு கழுத்தை நெரிக்க போனவர் அக்கம் பக்கம் பார்த்தவொடனே இது பப்ளிக் பிளேஸா இருக்குன்னு பாக்குறேன், சும்மா பொய் சொல்லி என்னை கொலைக்காரன் ஆக்காதரா அப்படின்னு சொல்ல, அது என்னோட கேரக்டர் கிடையாது, வேணும்னா வீட்டுக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கு போய் பாக்குறேன்டா அது உண்மையாக இருந்துச்சுன்னா அவளை இன்னைக்கே என் கையால் கொன்று போடுறேன்டா அப்படின்னு சொல்ல, அதை முதல்ல செய், என் தலைவலி போகும் அப்படின்னு ககன் சொல்ல, நீ சொன்னது மட்டும் பொய்யா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை கொன்னுட்டு என் தலைவலியை நான் போக்கிக்கிறேன்டான்னு சொல்றாரு. இது எல்லாம் மறைஞ்சிருந்து கேட்ட நட்சத்திரா வீட்டுக்கு ஓடி வந்து, மம்மி மம்மி இந்த மாதிரி நான் காதலிக்கிற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல, அது எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்க, நான் போய் ககன் மாமா கிட்ட சொன்னேன், உங்கள் அம்மா எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் அப்பா கூட சம்மதிக்கணும் இல்லை, அதனால அவங்க அப்பா இங்கே தான் இருக்காரு, வா போய் பேசலாம்னு சொல்லிட்டு அவர் போய் சொல்லிட்டார். மம்மி நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ தான் சமாளிக்கணும், நான் டயர்டாக இருக்கிற மாதிரி நடிச்சு படுத்துக்கிறேன், நான் போகிற மம்மின்னு ஓடி போயிடுறா உள்ள. ரொம்ப கோவமாக வந்த சரத்சந்திரா கத்திக்கிட்டே வராரு, நட்சத்திரா நட்சத்திரான்னு எதுக்கு இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு அபூர்வா கேட்க, முதல்ல அவள் எங்கே இருக்கா அப்படின்னு வராரு ரூமுக்குள்ள. அபூர்வா நீ போய் கன் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லுங்க மாமா அப்படின்னா, கன் எடுத்துட்டு வா அப்படின்னு மிரட்ட, நீங்க என்னன்னு சொன்னீங்கன்னா நானே அவளை கொன்னுடுவேன் அப்படின்னு அபூர்வா சொல்ல, முதல்ல அவளை எழுப்புன்றாரு. எழுப்புறாங்க எழுப்புறாங்க. அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி எந்திரிச்சு, என்ன டேடி ஏன் என் மேலே இவ்வளோ கோவமா இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீ அந்த ககனை லவ் பண்றியா அப்படின்னு கேட்க, ஓ அதுவா, அதை பத்தி அம்மா கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றா. என்ன சொன்ன? அதை அம்மாவே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, அடி பாவி அம்மாவாக என்னையே மாட்டி விட்டியடின்னு பயந்துக்கிட்டே, அதுவா இவன் ஒரு பிளான் போட்டா மாமா. என்ன பிளான் அதே அப்படின்னு கோவமா கத்த, அது வந்து உங்க மேல எப்பவுமே பகையா இருக்கான்ல அவன், அவனை பழி தீக்கணுன்றதுக்காக இவ காதலிக்கிற மாதிரி நடிக்கிறா மாமா அப்படின்னு சொல்ல, இன்னையோட அந்த பிளான் எல்லாம் மூட்டை கட்டி வை, அவன் பின்னாடி நாய் மாதிரி சுத்துறத இன்னையோட நிறுத்து, அது மட்டும் இல்லாமல் அவனுக்காக நீ சாக போனதா வேற சொன்னானே அப்படின்னு சொல்ல, உடனே சுதாரிச்சுக்கிட்ட அபூர்வா, இல்லை மாமா அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்தால இவ அந்த மாதிரி இருந்தால அதை அவனுக்கு சாதகமாக சொல்லிட்டான் அவங்க கிட்ட அப்படின்னு சொல்ல, அப்படி கூட சொல்வான் அவன், இனிமே அவனை நான் பார்த்துக்கிறேன், அவனோட வழியில நீ போகாதன்னு சொல்லி எச்சரிக்கிறாரு சரத்சந்திரா. பாத்தியாடி இதுக்கு மேலேயாவது அவனை மறந்துரு தயவு செய்து அப்படின்னு அபூர்வா கேட்க, முடியாது, நான் எப்பவுமே ககன் மாமாவை காதலிப்பேன், அவரை மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்க தான் தலையை பிச்சுக்கிட்டு பைத்தியம் மாதிரி நிற்கிறாங்க அபூர்வா, மகளை ஒன்றும் செய்ய முடியாம. பூமியை ரொம்ப சந்தோஷத்துல அப்படியே தரணி மாதிரி ஆக்ட் பண்ணி ககன் கிட்ட பேசுறா. ஆமாம் எப்படி இருக்கீங்க, நேற்று ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்தீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க ரொம்ப ஷாக்காக, இதெல்லாம் கூட சொன்னாலாவா அப்படின்னா, ஆமாம் எல்லாத்தையும் சொல்வா, அவ என் ஃப்ரெண்டு ஆச்சேன்றா. அப்படின்னா அவளுக்கு எப்படி இருந்ததா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு ககன் கேட்க, அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே ககனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா அப்படின்னு கேட்டவனே, பார்த்தீங்களா ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, புரியுது பாஸ் அவன் மேலே இருக்கிற காதல் அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, இப்போ எதுக்காக ஃபோனை பண்ண சொல்லு அப்படின்னு கேட்க, நாளைக்கு அவளை தத்தெடுக்க போகிறாங்க, அதனால் அவளுக்கு கொஞ்சம் பணம் வேணும் செலவுக்கு அப்படின்ன உடனே, ஓ வந்து சேர்ந்த உடனே பணம் கொடுத்துருவாங்களா செலவுக்கு அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் அவளை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அவர் அவளை தத்து எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவளுக்கு என்னோட ஆஃபீஸில் வேலை கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு பாஸ் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, சரத்சந்திரா என்னோட எதிரி, என்னோட எதிரியோட பொண்ணு ஆன பிறகு அவளுக்கும் என்னோட ஆஃபீஸில் வேலை இல்லை. இப்படி ககன் பேசினதுக்கு அப்புறம் பூமி நினைக்கிறா, என்ன பேசினாலும் இந்த ஆள் வழிக்கு வரமாட்டான்றானே அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்கு. ககனை வழியில மறைச்சி சித்தியும் அபூர்வாவும் பேசுறாங்க.
என் பொண்ணு உன்னை காதலிக்கிறது அவங்க அப்பா கிட்ட சொல்ல வேணான்னு சொல்லி நீ ஏண்டா சொன்ன அப்படின்னு கேட்க, இனிமே அவ என் பின்னாடி சுத்தாம பாத்துக்கிறது உன்னோட வேலை அப்படின்றாரு. சுத்தனா என்னடா பண்ணுவ அப்படின்னு அபூர்வா கேட்க, இந்த முறை வீடியோ எடுத்து உன் வீட்டுக்காருக்கு அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே பூமி கேபி கிட்ட வந்து ஐடியா கேட்குறா. அப்படிப்பட்ட புள்ளி எப்படி மாமா பெத்தீங்க அப்படின்னு கேட்க, அவன் என்ன ஆர்னமெண்ட்டாமா ஜுவல்லரியில் போய் இந்த டிசைன் வேணும்னு கேட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு, அவன் பிறந்ததுக்கப்புறம் தான் தெரியுதுமா அவன் இப்படிப்பட்டவன் சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க என் டென்ஷனை புரிஞ்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு பூமி கேட்க, என்ன டென்ஷன், நாளைக்கு என்ன தத்து எடுத்துட்டாங்கன்னா எனக்கு பெர்மனெண்ட்டாக ஜாப் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, எனக்கு ஜாபும் வேணும் தத்தும் முடிக்கணும், அதுக்காக எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்க, உடனே கேபி நீ தான் பூமி டிசைட் பண்ணணும், எங்கே இருக்கணுமா இல்லை ககன் வீட்டில் இருக்கணுமான்னு நீதாம்மா பண்ணணும்னு சொல்கிறாரு.